எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இந்த வெயில் காலத்தில் ஏதாவது கூலாக ரிஃப்ரெஷிங்காக குடிக்கணும்னு தோணும், இல்லைனா சாப்பிடணும்னு தோணும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான summer ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
royal falooda செய்ய நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. முதல் ஸ்டெப் ஜெல்லி செய்யணும். இதுக்கு நான் ரெடிமேட் ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் பேக்கெட் பயன்படுத்துகிறேன். நீங்கள் வாங்கின பேக்கெட்டுக்கு பின்னாடி இருக்கிற குறிப்புகளை பார்த்து நீங்கள் பண்ணலாம். நான் ஸ்ட்ராபெரி ஜெல்லி செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஃப்ளேவர் ஜெல்லி செய்யலாம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி நான் கிறிஸ்டல்ஸ் நல்லா கலந்து விட்டு சொல்லியிருக்கிற அளவு தண்ணி ஊற்றுறேன். இந்த ஜெல்லியை நீங்கள் முன்னாடி நாள் செஞ்சு செட் பண்ணலாம். ஃபலூடா அசம்பிள் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜெல்லி செட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் ஆகும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு செட் பண்ணலாம். ஆனால் ஜெல்லியை ஃப்ரீசரில் மட்டும் வைக்காதீங்க, ஐஸ் கட்டி ஆகிடும். அதனால இதை முதல்ல செய்யணும். அடுத்து ஃபலூடாக்கு ரோஸ் மில்க் செய்ய போகிறேன். இதுக்கு 1/2 லிட்டர் பால் கொதிக்க வச்சு ஆற விடணும். நல்லா ஆறின பாலில் 2 டேபிள் ஸ்பூன் ரோஸ் சிரப் ஊற்றுங்க. இது ரெடிமேட் ரோஸ் சிரப், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பால் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு ரோஸ் சிரப் ஊற்றிக்கோங்க. இதோட நான் 1.5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ rose milk ready. Falooda assemble பண்ணுற வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணுங்கள். ஃபலூடா அசம்பிள் பண்ணும்போது ரோஸ் மில்க் நல்லா சில்லுன்னு இருக்கணும். ஸோ இதையும் முன்னாடியே செஞ்சு வச்சுருங்க. அடுத்து ஃபலூடாக்கு கொஞ்சம் சேமியா வேக வைக்க போகிறேன். சாஸ்பேனில் கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணுங்க. தண்ணி கொதிச்சதும் சேமியாவை போடுங்க. நான் நீளமான சேமியாவை சின்ன துண்டுகளாக உடச்சி போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் வேகட்டும். சேமியா வெந்துருச்சு, வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. அடுத்து கொஞ்சம் சப்ஜா விதைகளை ஊற வைக்க போகிறேன். கிண்ணத்தில் சப்ஜா விதைகள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி இருக்கு. ஸோ ஃபலூடாக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி. இப்போ இந்த ராயல் ஃபலூடாவை அசம்பிள் பண்ணலாம். இதுக்கு 2 உயரமான கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராபெரி ஜெல்லியிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஜெல்லி நல்லா செட் ஆகியிருக்கு.
அடுத்து வேக வச்ச சேமியா போடுங்க. கொஞ்சமாக ரோஸ் சிரப் ஊற்றுங்க. அடுத்து 2 டீஸ்பூன் ஊறின சப்ஜா விதைகள் போடுங்க. நெக்ஸ்ட் ஜில்லுன்னு ரோஸ் மில்க் ஊற்றுங்க. அடுத்து ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் போடுறேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் நீங்கள் போட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் மேலே கொஞ்சம் நட்ஸ் போடுறேன். பாதாம், பிஸ்தா துண்டுகளாக கட் பண்ணி போடுறேன். இதில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சேர்க்குறேன். சின்னதாக நறுக்குன ஆப்பிள், வாழைப்பழம் போடுறேன். ஃப்ரூட்ஸ் போடாமலும் இதை செய்யலாம். இன்னொரு லேயர் ஜெல்லி, சப்ஜா விதைகள், இன்னொரு ஸ்கூப் வெனிலா ஐஸ்கிரீம், கொஞ்சம் ரோஸ் சிரப், நட்ஸ் கொஞ்சம் தூவுங்க. கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போடுறேன். கடைசியாக மேலே ஒரு செரி பழம் வைங்க. சூப்பரான கலர்ஃபுல்லான டேஸ்டியான ராயல் ஃபலூடா இப்போ ரெடி. நல்ல சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். cold cocoa மில்க் செய்ய 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். முதல்ல பாலை காய்ச்சிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. கிண்டி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு சின்ன பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சோளமாவு கூட 1/4 கப் பால் சேர்த்து சோள மாவை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ட்ரிங்க் நல்ல திக்காக இருக்கதான் இந்த சோள மாவை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கூட யூஸ் பண்ணலாம். இன்னொரு சின்ன பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் எடுத்துட்டு அது கூட 1/4 கப் பால் சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடான பாலில் நீங்கள் கொக்கோவை சேர்க்கும்போது கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி கரைச்சி சேர்க்கும்போது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும்.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஸ்டோவில் கொதிச்சிட்ருக்கிற பால் கூட கரைச்சி வச்ச சோள மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சோள மாவை ஊற்றிட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் ஆகும். சோள மாவு கரைசல் பால் கூட நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போது கரைச்சி வச்சிருக்கிற கொக்கோவை பாலில் ஊற்றுங்க. ஒரு விஸ்க் வச்சு கிண்டி விட்டுட்டே ஊற்றுங்க. பாருங்கள், சோள மாவு கொக்கோ எல்லாமே நல்லா பாலில் கரைஞ்சிடுச்சு. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அடுத்து 1/2 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா இது இல்லாமையும் இந்த ட்ரிங்கை நீங்கள் செய்யலாம். இது கூட இப்போ நான் 100 கிராம் சாக்லேட் கேலட்ஸ் சேர்க்க போகிறேன். நல்ல குவாலிட்டியாக சாக்லேட்டை சேருங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லா ரிச்சாகவும் க்ரீமியாகவும் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பால் நல்லா திக்காக கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஒரு வடிகட்டியை வச்சு க்ளீனாக லம்ஸ் இல்லாமல் வடிகட்டிக்கலாம். கொக்கோ மில்க் நல்லா ஆறி வந்ததும் எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு டால் கிளாஸில் 2-3 பீசஸ் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொக்கோ மில்கை ஊற்றுங்க. இன்னொரு கிளாஸில் மாற்றி மாற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு மேசான் ஜாரில் ஊற்றி நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். cold cocoa பார்க்கும்போதே நல்லா ஜில்லுன்னு குடிக்கணும்னு தோணும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரிஃப்ரெஷிங்கான ட்ரிங்க். சாக்லேட் பிடிக்கிற எல்லாருக்குமே இந்த ட்ரிங்க் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
5 நிமிஷத்துக்கு ஊற வைங்க. அடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து மேல் பக்கமாக சின்ன ஸ்லைஸ் அளவு முதல்ல கட் பண்ணுங்க. மீதி பழத்தை பாதியாக நறுக்குங்க. இந்த ஷர்பத்துக்கு நான் பச்சை மிளகாய் பயன்படுத்துகிறேன். பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி விடுங்க. அப்போ தான் அதோட காரம் ஜூஸில் இறங்கும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சப்ஜா விதைகள் நல்லா ஊறி உப்பி இருக்குது. ஷர்பத்துக்கு தேவையான பொருட்கள் இப்போ ரெடி. ஷர்பத் செய்யலாம். ஒரு கிளாஸில் நறுக்குன சின்ன ஸ்லைஸ் எலுமிச்சை பழத்துண்டை போடுங்க. ஒரு சிட்டிகை உப்பு, 2 டீஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரையோட அளவு உங்கள் விருப்பப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சர்க்கரைக்கு பதில் தேன் யூஸ் பண்ணலாம். ஒரு கிளாஸ் குலுக்கி ஷர்பத்துக்கு ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு போதும். சப்ஜா விதைகளை போடுங்க. அடுத்து கீரின பச்சை மிளகாய், அடுத்து கொஞ்சம் புதினா இலை போடுங்க. இதில் ஐஸ் கட்டிகளை போடுங்க. கடைசியாக தண்ணி ஊற்றுங்க. அடுத்து ஷர்பத்தை குலுக்க போகிறேன். அதனால ஃபுல்லாக தண்ணி ஊற்றாதீங்க. இன்னொரு கிளாஸ் வச்சு மூடி நல்லா குலுக்குங்க. kulukki sarbat இப்போ ரெடி. முதல்ல இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 4 எலுமிச்சை பழத்தோட தோலை எடுத்து தனியாக வைங்க. பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ஜூஸை எடுத்து ஒரு பவுலில் வச்சுருங்க. ஒரு சாஸ்பேனில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி 1.5 கப் சர்க்கரை சேருங்க.
சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் எடுத்து வச்ச எலுமிச்சை தோலை சேர்த்துடலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்படி பாயில் பண்ணும்போது லெமன் வாசனை அந்த சுகர் சிரப்பில் நல்லா இறங்கிடும். ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினா இலையை சேர்த்து சாஸ்பேனை இறக்கி வச்சிருங்க. நான் 1 லிட்டர் தண்ணியை ஒரு ஜக்கில் எடுத்து டைரெக்டாக ஸ்டோவில் வைக்கிறேன். இது heat proof, fire proof jug. நான் இன்னைக்கு இதில் பிளாக் டீ ரெடி பண்ணுறேன். நீங்கள் ரெகுலரான சாஸ் பேன் யூஸ் பண்ணி இந்த டீ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் தண்ணி கூட நல்லா கொதிச்சு டீ டிகாஷன் ரெடி ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சிருங்க. டீ வடிகட்டி வச்சாச்சு. நல்லா சூடாக இருக்குது. இப்போ சுகர் சிரப்பையும் வடிகட்டி இந்த டீ கூட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் எடுத்து வச்ச லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, டீ இப்படி உடனே கலர் மாறி இருக்குன்னு நல்ல ஒரு தேன் கலர் வந்திருக்கு. டீ உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். lemon tea ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். 2 டால் கிளாஸஸ் எடுத்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ், 2 ஸ்லைஸ் லெமன், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினால போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற லெமன் டீயை ஊற்றுங்க. அருமையான ஃப்ளேவர்ஸோட ஃப்ரெஷ்ஷான lemon tea ரெடியாக இருக்குது. இந்த சம்மரில் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிரப்பை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தேவையாகும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஐஸ் டீயை நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் ஐஸ் போட்டு இந்த மாதிரி ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப திக்காக கான்சன்ட்ரேட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
4 அற்புதமான ரெசிபிஸ் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த சம்மரை நல்லா ஜாலியாக கூலாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.